tamil சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான சிலம்பரசன் தனது அசாத்திய திறமையால் பல திரைப்படங்களில் நடித்து ரசிகர்களின் ஆதரவை பெற்றார். நாற்பது வயதாகியும் இன்னும் திருமணம் செய்யாமல் சினிமாவில் மட்டுமே ஆர்வம் காட்டி வருகின்றார். இதனால் அவருடைய திருமணம் குறித்த தகவல்களும் இணையதளத்தில் அவ்வப்பொழுது வைரலானது வழக்கமான ஒன்று. இந்த நிலையில் சமீப காலமாக சரத்குமார் மற்றும் ராதிகாவிற்கு மருமகனாக போவதாகவும் வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் செய்யவிருப்பதாகவும் தகவல்கள் படு வைரலாகி வருகிறது. முன்னதாக திருமணம் பற்றி பேட்டி ஒன்றில் பேசிய வரலட்சுமி, காதல் மற்றும் திருமணத்தை பற்றிய படம் தான் கன்னிராசி. ஆனால் நிஜ வாழ்க்கையில் நான் யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். எனக்கு திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ பரவும் நிலையில் ரசிகர்கள் இந்த வதந்தி குறித்து கேள்வி எழுந்துள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.